ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி நானே பேசுறேன். உங்களுக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்கா?
ஆ ஆமாங்கய்யா.
ஒரு பையன் மனைவியோட போயிட்டான்.
ஆ ஆமாங்கய்யா.
ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகல, மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆ ஆமாங்கய்யா.
ஒரு பொண்ணு காதல் வலையில சிக்கின்னு காதல் காதல் கல்யாணம் பண்ணிக்கினா.
ஆ ஆமாங்கய்யா.
ஐயா என்ன என்னடா ஜோசியர் எல்லாம் அப்படியே சொல்றாரு, அப்படி நடந்ததெல்லாம் அப்படியே சொல்றாரு, இது பொய்யா இருக்குமோ மெய்யா இருக்குமோ, யாரா கேட்டுதான் சொல்றாரு ஒரு பயம் வருது இல்லையா?
ஆ சொல்லு சொல்லுங்க சொல்லுங்கய்யா.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
அதால நிம்மதி இல்லை உனக்கு.
ஆ ஆமாம்.
எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த பசங்களை படிக்க வச்ச, ஆனா ஒரு பையன் வந்து பொண்டாட்டி பேச்சுக்கிட்டு போயிட்டான், பொண்ணும் காதல் இல்லைன்ட்டு போயிட்டான்.
ஆமாங்கய்யா. ஆமாய்யா. ஆமாய்யா.
இருக்குது ஒரு புள்ள, அவனுக்கு கல்யாணம் பண்ணோம், மன வாழ்க்கை தடைப்பட்டுனே வருது.
ஆமாய்யா. ஆமாய்யா. ஆமாய்யா.
மூணு பசங்களை பெத்து நிம்மதி இல்லை.
ஆமாம் சொல்லுங்க.
சொல்லுங்கய்யா.
ஆமாய்யா.
வருமான வசதி வாய்ப்பு வந்து சந்தோஷம் இல்லை,
ஆமாய்யா.
அதால குடும்ப நிம்மதி இல்லாம இருக்க.
ஆமாம் ஆமாய்யா.
மனைவிக்கு உடல்ல பாதிக்குது, உங்களுக்கு உடல்ல பாதிக்குது.
ஆமாய்யா. ஆமாய்யா.
காரணம் வந்து போனா நல்லா கேட்டுங்க, உங்க ஜாதகத்துல வந்து தெற்கு வாசப்படி, அதாவது வந்து போனா உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது.
ஆ சரியா. ஆமா.
உங்க வீட்டுல சொந்த வீட்டுல இருந்து மாமனார் வீட்டுல போய் குடியேற நிலைமை வந்துருச்சு.
ஆமாய்யா.
ஐயா சொல்லுங்கய்யா.
ஆமா ஆமாய்யா. மாமா வீட்டில் இருக்கேன், மாமனார் வீட்டில்.
அதான் ஒரு சொந்த வீட்டுல உங்களால வசிக்க முடியாது.
ஆமா.
காரணம் நீ வாஸ்து தோஷம்,
சரி.
அதனாலதான் நிம்மதியா இருக்க முடியல.
ஆ
சொந்த ஊரை விட்டு சொந்த இடத்த விட்டு மாமனார் வீட்டுல போய் வசிக்கிறீங்க.
ஆமா.
ஆஹ் ஆக மொத்தத்துல வீட்டுக்கு வந்து நிம்மதி இல்லை, ஏதோ அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா. ஆ
ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க அந்த வீட்டுல.
சரி.
இப்ப வந்து போனா காரணம் நீ வாஸ்து தோஷம் தான்.
சரி.
அதே நேரத்துல வந்து போனா உங்களுக்கு கிரக தோஷமும் சரியில்லை, தசா புத்தி சரியில்லை, இப்போ ராகு தசை நடக்குது.
யார் எனக்கா?
ஆமா, அதான் நிம்மதி இல்லை. அஞ்சு வருஷமா நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
சரி.
வருமானம் நின்று போச்சு.
ஆ
இப்ப கையில பணப்புழக்கம் இல்லை, வருமானம் இப்ப முன்ன மாதிரி இல்லை.
ஆ ஆ
இந்த வருமானம் வரணும், பையனுக்கு கல்யாணம் ஆகணும் இல்லையா?
ஆமாய்யா. ஆமாய்யா.
பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல பொண்ணு கிடைக்கணும்.
ஆமாய்யா. ஆமாய்யா.
எந்த திசையில பொண்ணு வரும்னு கேக்குறீங்க.
ஆமாய்யா.
ஐயா நான் சொல்றதெல்லாம் கரெக்டா கதையா?
ஆ சரி சரி சரி, கரெக்டாக கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
என்ன கேட்க போறீங்க கேளுங்க. இப்ப என்ன கேட்க போறீங்க கேளுங்க.
அதே நான் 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 அவனுக்கு நான் ஒரு நல்ல முறையில் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல பொண்ணு அமையணும்.
ஐயா நீங்க சொல்லாம தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க.
அதனாலதான் வாஸ்து சரியில்லைன்ட்டேன், ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். உங்களுக்கு வாஸ்து சரியில்லைனா தான் உங்க பொண்ணு அவமான அசிங்கம் கொடுத்துருச்சு, பையனும் ஓடி போயிட்டான், குடும்ப நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டேன், பையனுக்கு மன வாழ்க்கை தடைப்படுதுன்ட்டேன்.
ஆ இப்போ எங்கிட்டு வாசல் வைக்கலாம்?
இது அதுதான் எங்க நம்ம ஜோசியரை பார்த்து வாஸ்து முறைப்படி. எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க? எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
கப்பலூர்ல இருக்கேன். கப்பலூர்.
என்ன மாவட்டம்?
திரும்ப மதுரை மாவட்டம் திருமணம் தாலுகா.
ஆமா, எட்டாம் தேதி மதுரைக்கு வந்து பாருங்க.
ஆ சரியா.
அது வாஸ்து பரிகாரம் பண்ணி கொடுத்துருவேன். எப்படிப்பட்ட வாஸ்து தோஷம் நிவர்த்தி பண்ணுவேன்.
சரி
எதனால இந்த வாசப்படி அந்த வீட்டுல இருக்கலாமா இருக்கக்கூடாதா, வேற வாச வீட்டுக்கு போகலாமா, இல்ல வா வேற வாசப்படி வைக்கலாமா, எந்த வாசப்படி வச்சா யோகம்? இப்ப தெற்க ஓட்டின மாதிரி கிழக்கு வாசப்படி இருக்குது மாமனார் வீட்டுல, அதுவும் நிம்மதி இல்லை.
சரி சரி.
அதால சுபகாரியம் தடைப்படுத்து பொண்ணு போயிடுச்சு, பையனை ஓட்டிட்டா எல்லாம் அனாதை மாதிரி இருக்கிறப்போ இந்த ஒரு பையன் ம மன வாழ்க்கை மீன் வேலை கிடைக்கும் வந்திருக்க.
சரி.
இதுல இருந்து மாற்றம் வரணும்.
சரியா. ஆ
மாற்றம் வரணுமா வேணாவா?
பார்த்துருங்கய்யா.
மாற்றம் வரணும் இல்லையா?
ஆமாய்யா.
எட்டாம் தேதி மதுரைக்கு வந்து பாருங்க.
சரிய்யா.
அந்த வாஸ்து முறைப்படி அந்த வீட்டை எப்படி செய்யலாம், அந்த வாஸ்து தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அந்த கிரக தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம், இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கிடைக்கும், எப்ப பையனுக்கு கல்யாணம் ஆகும், எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கி தரேன்ட்ட போதுமா?
ஆ ஆ ஆ சரிங்க. சரியா. சரிய்யா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle. மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.